சாதிக் என்பவர், அந்த சாதிக் உதயநிதி ஸ்டாலினோடு இருக்கிற படம், ஸ்டாலின் முதலமைச்சரோடு இருக்கிற படம், அவருடைய நம்ம உதயநிதி மனைவி அவருடைய மனைவி கூட இருக்கிற படங்கள் அத்தனை பேர் இருக்கும்போது முதலமைச்சர், முதலமைச்சர் மகன், முதலமைச்சருடைய மருமகன் அத்தனை பேருக்கு வேண்டியவராக இருப்பதனால் காவல்துறையில் இருக்கின்ற டிஜிபியில் இருந்து சாதாரண நிலையில் இருக்கின்ற அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் அவருக்கு சல்யூட் அடித்து மரியாதை கொடுக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு ஈக்குவலாக நம்முடைய tamilnadu police இருக்கிறது என்பதை ஏற்கனவே புரட்சித் தலைவர் அம்மா காலத்தில், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், மாண்புமிகு edapadiyar காலத்திலே நிரூபிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய கருணாநிதியாருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு எந்த செயலும் வெளியே தெரியாத அளவிற்கு அவர்களை மடக்கி எந்த வழக்கு போடாத அளவிற்கு மோசமான சூழ்நிலையை காவல்துறையை கையாண்டு வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். அதை கண்டிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும். இதில் முதலீடு செய்பவர் இந்த கொள்ளை 15 கோடி 15,000 கோடி கொள்ளையடித்திருக்கிற ஜாபர் சாதிக் என்பவர் தான் பணம் முதலீடு செய்திருக்கிற செய்தி வந்திருக்கிறது. வேலியே பயிரை மேய்ந்தால் எப்படி, ஜாபர் சாதிக் வேலியே பயிரை மேய்ந்தால் என்ன செய்வது என்பதை எடுத்துக் காட்டுவதற்காகவும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்களை பிடிக்க வேண்டும், இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சகோதர கழகத்துடைய மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் அறிஞர் அண்ணா காலத்திலும் சரி, ஸ்டாலினுடைய தந்தை திரு கருணாநிதி அவர்கள் காலத்திலும் சரி, இது போன்ற ஒரு அணி இருந்ததில்லை, எந்த கட்சியிலும் கிடையாது. ஆனால் புதியதாக உதயநிதி ஸ்டாலினுக்காக அயலக அணி என்ற ஒரு அணியை உருவாக்கி அதற்கு மாவட்ட துணை அமைப்பாளராக திரு ஜாபர் சாதிக் இருக்கிறார். அதற்கு ஆளுகின்ற திமுக கழகம் அரசு துணை போகிறது. காவல்துறையை நடவடிக்கை எடுக்காமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்டிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பால் விலை உயர்வு அத்தனை ஏறி இருக்கிறது. அதுபோல நம்முடைய மாநகரத்தில் சொத்து வரி ஏறி இருக்கிறது, மின் கட்டண உயர்வு அத்தனை ஏற்றிவிட்டு மக்களை கொடுமைப்படுத்திவிட்டு வெறும் 1000 ரூபாயை 50% பெண் சகோதரிகள் கொடுத்துவிட்டு மீதி 50% மக்களுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி இல்லை, பாரதி முருகன் தள்ளி நில்லுப்பா, 50% மக்களுக்கு ஸ்கூட்டர் வைத்திருக்கிறீர்கள், வீடு வைத்திருக்கிறீர்கள் என்றெல்லாம் சொல்லி அவர்களுக்கு மறுக்கிறார்கள். 31,000 கோடி ரூபாயை இதற்கு இப்பொழுது வசூல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. 13,500 கோடி தான் இந்த 1000 ரூபாய் கொடுப்பதற்கு ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மின்சார வாரியத்தில் வருகிற பணங்கள், இந்த நம்முடைய வரியின் மூலமாக வர பணங்கள் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடித்து என்ன பண்றாங்கன்னே தெரியல. அம்மாவுடைய ஆட்சியில் இருந்த தாலிக்கு தங்கம், நம்முடைய லேப்டாப்புகள், சைக்கிள் கொடுப்பது, அத்தனை பிரச்சனையும் மூடிவிட்டு வெள்ளை இவங்க ஏதோ செய்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுகிற மோசமான ஆட்சியை ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். பொதுமக்களுக்கு ஏற்கனவே நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இங்கே வருகை புரிந்திருக்கிற ஒன்றிய பகுதி, கிராம பகுதி, நகர பகுதியில் வருகை புரிகிற மக்கள் அவர்கள் வாழ்கின்ற தெருக்களில், வாழ்கின்ற கிராம பகுதியில் இந்த மோசமான ஆட்சியுடைய நிலையை நீங்களாம் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்புமிகு edapadiyar அவர்கள் இங்கே tamilnadu முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். எப்படி இருந்தது ஏறி இருக்கிறது. அதே போலவே டீசல் விலை, பெட்ரோல் விலை எப்படி இருக்கிறது, கேஸ் விலை எப்படி உயர்ந்திருக்கிறது, இன்னைக்கு ரயில்கள் எல்லாம் ஓடுகிறது சொன்னால் அதுக்கு பல்வேறு விதமான பெயர்களை சொல்லி உடைந்த ஓட்டு அடித்து இப்பொழுது 3000 ரூபாய், மதுரை டு chennai க்கு 3000 ரூபாய், chennai யிலிருந்து மதுரைக்கு வந்தால் 3000, அல்லது திருநெல்வேலிக்கு போனால் 4000. விமான கட்டணத்தை போல இந்தியா முழுவதும் புதிய ரயில்களை பெயிண்டாக அடித்து புதிய கொள்ளையை நரேந்திர மோடி அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே முதல்ல ஒரு 500 ரூபாய் இருந்தால் மதுரையிலிருந்து chennai க்கு போயிடலாம், 500 ரூபாய் இருந்தால் chennai யிலிருந்து மதுரைக்கு வந்துடலாம். இன்னைக்கு 5000 5000 10,000 இருந்தால் தான் திருநெல்வேலியிலிருந்து இங்கே வருகின்ற சூழ்நிலை இருக்கிறது. மக்களை ஏமாற்றி டிவிக்கள் மூலமாக ஒரு ஜாம்பவானை போல நரேந்திர மோடி தன்னுடைய பதவி என்பதை வைத்து அத்தனை டிவிகளில் அவர் பேசினால் வேறு நிகழ்ச்சி வருவதில்லை போல செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலவே நேற்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு இருக்கிற அவங்களுடைய டிவி 15 டிவிக்கு சொந்தக்காரர்கள் அவங்களும் அதே செய்யறாங்க. இன்றைக்கு ஊடகம், டிவி, பத்திரிகைகள் அத்தனையும் அதிமுக செய்தி, மாண்புமிகு edapadiyar செய்தி வரக்கூடாது என்று திட்டமிட்டு ஸ்டாலின் தடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அரசு நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள் என்பதற்கேற்ப மாண்புமிகு edapadiyar பம்பரம் போல சுழன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவின் வடிவத்திலே நமக்கு கிடைத்திருக்கின்ற சொக்க தங்கம் மாண்புமிகு edapadiyar அவர்கள் மிக அருமையாக ஸ்டாலினுடைய முகத்திரையை கிழித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய புரட்சி தமிழர் ஒரு பெரிய மாநாட்டை மதுரையில் நடத்தி அண்ணா திமுக கழகத்தின் சக்தியை காண்பித்திருக்கிறார்கள். சொல்ல வேண்டும், 40க்கு 40 மாபெரும் வெற்றியை மாண்புமிகு edapadiyar பெற்றார் என்ற ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்குவதற்கு பூத் கமிட்டி அமைத்து எல்லா பக்கம் மக்களை சந்தித்து வாக்குகளை இரட்டை இலைக்கு வாங்கி யார் வேட்பாளராக இருந்தாலும் அவரை வெற்றி பெற சூழ்நிலையை வேடசந்தூர் பார்லிமெண்ட், நம்முடைய திண்டுக்கல் பார்லிமெண்ட் இரண்டும் வெற்றி பெறுவது போல அடுத்த 38 நாடாளுமன்ற 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை இன்று உருவாக்க வேண்டும் என்று கேட்டு இங்கே போது உதயநிதி ஸ்டாலின் அவர் மருமகள், ஸ்டாலினுடைய மருமகள் அத்தனை பேருடைய செயலை வன்மையாக கண்டித்து அவருடைய நிலை திருந்த வேண்டும். பிடிபட்ட 15,000 கோடி ரூபாய்க்கு போதை மருந்து கடத்திய ஜாபர் சாதிக் மீதும் அவரோடு சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை சகோதரர்களை அன்போடு கேட்டு இந்த
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.